நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று trb தரப்பில் வருகின்ற பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறப் போகின்ற pgtrb தேர்வுக்கு ஹால் டிக்கெட் எனப்படும் நுழைவுச் சீட்டினை trb தரப்பில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் சரி செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கு. இப்போ அதை தான் நான் உங்களுக்கு படித்து காமிக்க போகிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் அன்று வெளியிடப்பட்ட முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணிகளுக்கான விண்ணப்பதாரர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் குறித்த குறைகள் ஏதேனும் இருப்பின் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ள சிறப்பு முகாமில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி வரை ஆசிரியர் தேர்வு வாரிய அலுவலகத்தில் நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் ஹால் டிக்கெட் சம்மந்தமாக நீங்கள் நேரடியாக காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இதில் நாளை அதாவது சாரி இன்று ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் இதுக்கு டைம் இருக்குது. எனவே உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் தயவுசெய்து trb தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியத்தை தொடர்பு கொள்ளுமாறு நானும் நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நண்பர்களே, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.